ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய், விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதம் 11ஆம் தேதி, அதேமாதிரி நாளைக்கு நாளும் 11, மாதமும் 11, 1 1 1 1 4 1 வருது. இது எப்பயுமே ஒரு மாதத்துடைய அந்த நாளும் அந்த மாதத்துடைய அந்த தேதியும் ஒன்றா வந்தாவே அது ரொம்ப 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 அதிர்ஷ்டமான நாள். அப்படி பார்க்கும்போது நாளைக்கு தேதியும் 11, மாதமும் 11, 4 1 வருது. இது வந்து வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, சரிங்களா? உங்க வாழ்க்கையில செல்வத்தின் மேல் செல்வத்தை தரக்கூடிய, கோடிக்கு மேல் கோடியை தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நாள். இது ரொம்ப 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 முக்கியமான பதிவு. உங்க வாழ்க்கையில நாளைக்கு ரொம்ப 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 முக்கியமான நாள். நாளைக்கு ஒரு நாளை நீங்க தவற விட்டீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த நாளுக்காக நான் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். நீங்க நாளைக்கு இதை மறக்காம மட்டும் நீங்க குளிக்க தேவையில்ல, பல்லு விளக்க தேவையில்ல, பூஜை பண்ண தேவையில்ல, விளக்கேற்ற தேவையில்ல, நீங்க வீட்டில் இருக்கணும்னு தேவையில்ல, சரிங்களா? எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நான் சொல்ற இந்த ஒரு 3 நேரம் இருக்கு. இந்த 3 நேரத்துலையும் காலையில 11 மணி 11 நிமிஷம், மதியம் 1 மணி 11 நிமிஷம், இரவு 11 மணி 11 நிமிஷம். இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை 11 முறை சும்மா வாயை திறந்து சொல்லுங்க, உங்களை தேடி வரும் வாழ்க்கையில, சரிங்களா? உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் அடையும். பணம் கோடி கோடியா வேணுமா, உங்களுக்கு சொந்த வீடு வேணுமா, சொத்து வேணுமா, வேலை வேணுமா, வேலை மாற்றம் வேணுமா, அதிக சம்பளத்துல வேலை வேணுமா, வெளிநாட்டு வாய்ப்பு வேணுமா, வியாபாரத்துல நீங்க பெரிய பிசினஸ் மேன் ஆகணுமா, உங்க வாழ்க்கையில வந்து பெரிய பதவி வேணுமா, பெரிய அரசியல்வாதி ஆகணுமா, உங்களுக்கு என்ன வேணும் அது உங்களுக்கு தான் தெரியும். உங்க வாழ்க்கையில என்ன கேட்குறீங்களோ அனைத்தும் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியை நீங்க நினைச்சாலுமே தடுக்க முடியாதுங்க. உங்க வாழ்க்கையில பணமும் சரி, தங்கமும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி, சகல ஐஸ்வர்யமும் சரி, 16 செல்வங்களும் சரி, உங்க வீட்டை நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரே நாள்ல உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட நாள் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள், ரொம்ப ரொம்ப வெற்றியை தரக்கூடிய நாள், வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய நாள், அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள். உங்க வாழ்க்கையில நீங்க கனவுல கூட நினைக்க முடியாத ஒரு வளர்ச்சி தரக்கூடிய நாள். இந்த ஒரு நாளை நாளைக்கு தவற விட்டீங்கன்னா இதே நாளுக்கு இன்னும் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். நீங்க நாளைக்கு இதை பயன்படுத்திட்டீங்கன்னா அந்த அடுத்த வருஷம் வருது பார்த்தீங்களா நவம்பர் மாதம், அதுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வேற வேற லெவலில் நீங்கள் இருப்பீங்க, சரிங்களா? வேற லெவலில் இருப்பீங்க. லட்சத்தில் ஆயிரத்தில் சம்பாதிச்சுன்னு லட்சத்தில் சம்பாதிப்பாங்க, லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்க கோடியில் சம்பாதிப்பாங்க.
ஒரு வார்த்தைக்கு சொல்ல போனால் நீங்கள் கோடி சொன்னாவே மாறிடுவீங்க. அடுத்த வருஷம் நவம்பர் மாதத்துக்குள்ளே கோடி சொன்னால் மாறிடுவீங்க. சொந்த வீடு வேணுமா சொந்த வீடு வாங்கிடுவீங்க. என்ன வேணும், கார் வேணுமா, என்ன வேணும் அனைத்தும் உங்களுக்கு கிடைச்சிடும். உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போக தேவையில்லைங்க, உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட பெரிய பெரிய பணக்காரங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா? திடீர் திடீர்னு பெரிய ஆளாவாங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துல பெரிய பணக்காரங்களாயிடுவாங்க. அதாவது அவங்களோட முயற்சியும் இருக்கும், ஆனாலும் அதிர்ஷ்டமும் சேர்ந்துன்னு வச்சுக்கலாம். அவங்களுடைய வளர்ச்சி ராக்கெட் வேகத்துல இருக்கும், மின்னல் வேகத்துல இருக்கும், சரவடி மாதிரி இருக்கும் அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய அந்த முன்னேற்றம்லாம் அந்த அளவுக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட அந்த அதிர்ஷ்டமான நாள் இருக்கு பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் அவங்க சரியா பயன்படுத்திப்பாங்க. நம்ம வந்து பார்க்கும்போது அவங்க ஒரு பணக்காரங்கன்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா அது உள்ளால இருக்கிற இந்த மாதிரி அதிர்ஷ்டமான நாளை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க, மற்ற நாட்களெல்லாம் அவங்க எப்படி எப்படிலாம் பூஜை, இந்த ஆன்மீக இதெல்லாம் பண்ணி வழிபாடு பண்ணி அவங்க வாழ்க்கையில எப்படி அவங்கள அதிர்ஷ்டசாலியாக மாத்திக்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம என்ன, நம்ம நேராக பார்க்கும்போது பணக்காரங்க அவ்வளோதான், சரி அவங்களுக்கு எப்படியோ பணம் வருது, இதான் நமக்கு தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட நாட்களை எல்லாம் அவர்கள் ஒருபோதும் தவற விடுவதில்லை. அதனால தான் அவங்க வாழ்க்கையில பல தொழில் பண்ணாலும் சரி, அவங்க எதை தொட்டாலும் அது துரும்ப கிள்ளி போட்டாலும் பெரிய ஆலமரமாக மாறும். அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில கோடி கோடியா பணமும் சரி, தங்கமும் சரி, சொத்தும் சரி, அவங்க வாழ்க்கையில 16 செல்வங்களும் நிரம்பி வழிஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த அதிர்ஷ்டமான நாள் வந்து அந்த கந்தர் சஷ்டி வழிபாடு, முருகன் தீபாவளி முடிஞ்ச பிறகு வருது கந்தர் சஷ்டி வழிபாடு, சூரசம்ஹாரத்துக்கு பிறகு வருது, முருகனுடைய திருக்கல்யாணத்துக்கு பிறகு வருது. ரொம்ப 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 அதிர்ஷ்டமான நாள். அது நாளைக்கு திங்கக்கிழமை, சரிங்களா? திங்கக்கிழமைன்றது சந்திர பகவானுக்கு உகந்த நாள், பணத்தை தரக்கூடிய நாள். சந்திர பகவான் வந்து மனக்காரகன், தனக்காரகன். மனசுனா நம்ம மனசு, தனம்னா பணம். அப்படிப்பட்ட இந்த திங்கக்கிழமையில வர்றது, இந்த சந்திர பகவானுக்கு உகந்த நாள்ல வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வளர்பிறையில வருது. அதே மாதிரி திங்கக்கிழமைன்றது வந்து சிவபெருமானுக்குரிய, பார்வதி தாயாருக்குரிய சோமவர வழிபாட்டுக்குரிய நாள் வந்து ரொம்ப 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 விசேஷம். இப்படிப்பட்ட நாள்ல இந்த ஏஞ்சல் நம்பர் 1111, அதாவது 11ஆம் தேதி 11ஆம் மாசம் 4, அதாவது ஏஞ்சல் நம்பர் வந்து 1 1, அதே மாதிரி 2 2, இந்த மாதிரிலாம் ஒரே நம்பர்ல வந்துன்னா அது அதிர்ஷ்டம் தான். ஆனா அதுலயும் நம்பர் 1 ஏஞ்சல் நம்பர் எதுனா 1 தான். நம்பர் 1 வருவீங்க. நீங்க என்ன கேட்டாலும் அதுல நம்பர் 1 வருவீங்க. உதாரணத்துக்கு ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய வெற்றியை சொல்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரு, மாத சம்பளத்தில் தான் இருந்தார். அவங்க வேலையில ஒரு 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 கம்பெனிலேயோ ஒரு ஏதோ ஒரு பெரிய கம்பெனியில் வேலை இருந்தாருன்னு வச்சுங்களேன். அவருக்கு என்னன்னா ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை. ஒரு பெரிய துணி கடை வைக்கணும், அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு துணி கடை வைக்கணும், துணி பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை. இந்த நாளில் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதியில, தேதியும் 11 மாதமும் 11. அப்போ வந்து அவங்களுக்கு தெரியுது, இந்த நாளில் வந்து நம்ம எது சொன்னாலும் அது உடனே நடக்கும், நம்ம வாழ்க்கையில தேடி வரும் அப்படின்ற. ஆனால் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நீங்கள் இத்தனை நாள் பண்ணலை, இப்போ பண்ணுறீங்களே, அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம், சரிங்களா? அவங்க என்ன பண்ணாங்க, சரி நம்ம விளையாட்டாக சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு, நாங்கள் வந்து ஒரு துணி கடை வைக்கணும், நாங்கள் வந்து ஒரு துணி பிஸ்னஸில், ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது 11 முறை சொல்கிறாங்க. சொன்னதுமே அடுத்த வருஷம் நவம்பர் மாதத்துக்குள்ள அவங்க துணி கடைக்கு ஓனர் ஆகிட்டாங்க. அந்த கடையில் ஏன்னா இது அதிர்ஷ்டமான நாள். அதிர்ஷ்டம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த தொழில் கூட அதிர்ஷ்டமும் அப்படியே இணைஞ்சிரும். சரிங்களா? அதுதான் சொன்னேன், அதனுடைய வளர்ச்சியே வேற. உங்கள் உழைப்பால் வர்ற வளர்ச்சி வேற, உழைப்பு கூட அதிர்ஷ்டம் கை கொத்துன்னு வச்சிங்களா, அதோட வளர்ச்சி. அதாவது நம்ம வந்து ஒரு படிக்கட்டில் ஒரு 10 மாடி இருக்குது, 10 மாடிக்கு நம்ம படிக்கட்டில் 10 மாடிக்கு நடந்து போகிறதுக்கு படிக்கட்டு இருக்குது. நம்ம முயற்சியில் படிக்கட்டில் ஏறி போகிறோம். ஆனால் அதிர்ஷ்டன்றது என்ன தெரியுமா? 10 மாடி, இப்போ அந்த 10 மாடி கட்டடத்தில் அந்த 10வது மாடிக்கு நம்ம லிஃப்ட்டில் போனால் எப்படி இருக்கும்? அதுதான் அதிர்ஷ்டம். சரிங்களா? சல்லுன்னு எந்த கஷ்டமும் இல்லாமல் தூக்கிட்டு போகுது பத்தியா, உடம்பு வலிக்காது, கால் வலிக்காது, போன லிஃப்ட்டில் நின்னா ஜம்முன்னு போகிறோம் பத்தியா, அதுதான் அதிர்ஷ்டம். அப்படியே சும்மா ஜம்முன்னு கொண்டு போய் உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே வந்து நிற்கும். அந்த மாதிரி தான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது வந்து அது கூடவே அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வந்து கை இருக்கும், அதிர்ஷ்டம் உங்கள் கூடவே இருக்கும். அப்படிப்பட்ட அவங்க வாழ்க்கையில் வந்து துணி கடை வச்சுட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த 4 ஸ்டேட்லேயே அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 பிரான்ச்சுக்கு மேலே இருக்குது துணி கடை. தமிழ்நாட்டே நம்பர் 1 துணி கடை அவங்களுக்கு தான். சரிங்களா? அதாவது ஒரு கடையிலே ஒரு நாளைக்கு பல கோடி ரூபா வருமானம். இது வந்து இந்த ஏஞ்சல் நம்பர் டேவில் சொன்னது தான். அப்படிப்பட்ட நம்பிக்கையோட சொல்லுங்க. காலையில் 11 மணி 11 நிமிஷம், மதியம் 1 மணி 11 நிமிஷம், இரவு 11 மணி 11 நிமிஷம். அதுக்காக அதே டயத்தில் ஒரு நிமிஷம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த நேரத்தில் ஒரு 11 மணி 5 நிமிஷத்துக்கு மேலே ஒரு 11:15க்குள்ள இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல. அதுக்குன்னு அதே ஒரு நிமிஷம் தாண்டிட்டு அப்படிலாம் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன அதுக்கு வந்து நீங்கள் ஒரு அலாரம் மாதிரி செட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ 11 மணி சொல்லுங்கள். குளிக்க தேவையில்ல, பல்லு விளக்க தேவையில்ல, பூஜை பண்ண தேவையில்ல, விளக்கேற்ற தேவையில்ல, எங்கே இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 11 முறை நீங்கள் என்ன வேணுமோ சொல்லுங்கள். அதேமாதிரி நாளைக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது உண்டியல் இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் 1 ரூபாயோ இல்லை 11 ரூபாயோ வந்து சேமிங்களா, உங்கள் வீட்டில் வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி ஒரே ஒரு வெள்ளி நாணயம் நாளைக்கு வாங்கி பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் உங்களை அடிச்சுக்க யாராலுமே முடியாதுங்க. பணம் நிரம்பி வழியும், தங்கம் நிரம்பி வழியும், சொந்த வீடு வாங்க சொத்துக்கெல்லாம் நிரம்பி வழியும். சரிங்களா? சந்தோஷம் நிரம்பி வழியும், ஐஸ்வர்யம் நிரம்பி வழியும், நம்பர் 1 இருப்பீங்க. எந்த துறையில இருந்தாலும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வேலையை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து மேனேஜராக தான் இருப்பீங்க. ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த ரவுண்டுக்கே நீங்கள் தான் நம்பர் 1 இருப்பீங்க. அந்த மாதிரி நம்பர் 1. சரிங்களா? அப்படிப்பட்ட வெள்ளி நாணயம் முடிஞ்சால் வாங்கிட்டு வந்து வைங்க, வாங்கிட்டு வந்து வைங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து ஒரு தாமரைப்பூ, தாமரைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, ஒரே ஒரு தாமரைப்பூ வாங்கி வந்து வைங்களா. அதே மகாலட்சுமிக்கு உகந்தது அந்த தாமரைப்பூ. அதுவும் வந்து நாளைக்கு சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் உகந்த சோமவார வழிபாடு வேற வருது. அப்படிப்பட்ட இந்த நாளில் வந்து நீங்கள் இதை மட்டும் மறக்காமல் பண்ணுங்கள். இந்த 3 நேரத்தில் காலையில் 11 மணி 11 நிமிஷம், மதியம் 1 மணி 11 நிமிஷம், இரவு 11 மணி 11 நிமிஷம், அப்படியே ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன இருக்கலாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ 11 முறை சொல்லுங்கள் நம்பிக்கையோட. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இதை சொல்லிட்டு அதை காட்சிப்படுத்தி பார்க்கணும். ஒரு 3 நிமிஷம் அது உங்களுக்கு கிடைச்ச மாதிரி காட்சிப்படுத்தி பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு வீடு உங்களுக்கு வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு வாடகை வீட்டில் இருக்கீங்க, எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும்னு சொல்கிறீங்க. 11 முறை கேட்டுட்டு எனக்கு சொந்த வீடு வேண்டும், எனக்கு சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு கேட்டு ஒரு 3 நிமிஷம் சொந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சா எப்படி இருக்கும், அந்த வீட்டோட ஃப்ரண்ட் வியூ எப்படி இருக்கும், கார் எங்கே நிற்கும், கேட்டு என்ன டிசைனில் கேட்டு இருக்கும், ஒரு கேட்டா இல்லை 2 கேட்டா, ஒரு ஃப்ளோரா இல்லை 2 ஃப்ளோரா, அப்போ வந்து ஹால் எப்படி இருக்கும், பெட்ரூம் எத்தனை பெட்ரூம், கிச்சன் எப்படி இருக்கும், பூஜை ரூம் எப்படி இருக்கும், ஹாலில் சோஃபாலாம் எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய LED TV, இது எல்லாத்தையும் நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்களா. அதுக்கான சூழ்நிலைகள் வரும். அதே மாதிரி அதுக்கான சின்ன முயற்சி பண்ணுங்களா. துரும்ப கிள்ளி போட்டால் கூட பெரிய ஆலமரமாக வரும். அந்த மாதிரி சில பேர் வந்து சும்மாவே உட்காந்துருப்பாங்க. அப்படி கிடையாது, நீங்கள் முயற்சி பண்ணணும். முயற்சி மட்டும் பண்ணி பாருங்களா, அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு வெள்ளி நாணயம் முடிஞ்சால் வாங்க, ஒரு 11 ரூபாயோ இல்லை 1 ரூபாயோ உண்டியலில் சேர்க்க பாருங்க. அதாவது இதை சேர்க்காட்டி கூட பரவாயில்ல, நீங்கள் எதுவும் வாங்காட்டி கூட பரவாயில்ல. அதேமாரி இந்த வார்த்தையை ஒரு 11 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ, பணம் வேண்டும், உதாரணத்துக்கு நான் ஒரு கோடீஸ்வரனாக மாற வேண்டும் அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லுங்கள், அது போதும். அதேமாரி 1 கிலோ பச்சரிசி முடிஞ்சால் உங்களால் வாங்கிட்டு வரணும். பச்சரிசின்றது வந்து சந்திர பகவானுக்கு உகந்த பொருள். அதேமாரி சிவபெருமானுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு, அனைவருக்குமே உகந்த பொருள் வந்து பச்சரிசி 1 கிலோ. ஏன்னா நாளைக்கு 1 1ன்னு வரத்தால 1 கிலோ வாங்கிட்டு வந்தீங்களா, உங்கள் வாழ்க்கையில் தன தானியங்களும் சரி, பணமும் சரி, தானியங்களும் சரி, உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருந்தீங்க. 10,000 பேர் ஒரு நாளைக்கு சாப்பாடு போட்டாலும் அதுக்கான பணம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான பணம் உங்ககிட்ட நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த angel day magic number, number 1 magic number. எத்தனையோ மேஜிக் நம்பர் இருக்கு, 3 இருக்கு, 4 இருக்கு, 5 இருக்கு, 6 இருக்கு, இது எல்லாமே ஏஞ்சல் நம்பர் தான். ஆனால் அதையும் தாண்டி நம்பர் 1ன்னு இருக்கு பார்த்தீங்களா, நம்பர் முதலிடம்னு இருக்கு பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஏஞ்சல் நம்பர் தான் 1111. நாளைக்கு 11 மணி 11 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து ஒரு 11 முறை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா 1 மணி 11 நிமிஷத்துக்கு ஒரு 11 முறை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இரவு 11 மணி 11 நிமிஷத்துக்கு நீங்கள் என்ன வேணுமோ சொல்லுங்கள், அது உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேணுமோ அது உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து போதும் போதும்னு சொன்னாலும் நீங்கள் கேட்டது உங்கள் வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க. உங்களுக்கு அடுத்து வர எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அத்தனை தலைமுறையும் உங்கள் வீட்டில் அது வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.